மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. ஜூலை மாதத்தில் ரெண்டு சுக்கிர பெயர்ச்சி வருது. இப்போ முதல்ல இந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதி கார்த்தால நாலு முப்பத்தொம்போதுக்கு மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாரார். இந்த கடகராசியில் ஜூலை முப்பதாம் தேதி வரலும் இருப்பார். அப்போ கடக சுக்கிரனாய் இருந்து நமக்கு பலன்களை தருகிறார். ராசியில் மற்றும் ரெண்டாம் இடங்களில் களத்திரகாரகம் பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால கணவன் மனைவி உறவு பலப்படும், பதவி உயர்வு, பட்டங்கள் கிடைக்கும். செவ்வாய் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால எதிர்மறையாக செயல்படுவார், கவனமாக இருக்கணும். சூரியன் ஒன்று மற்றும் ரெண்டாம் இடங்களில் சஞ்சரிக்கிறதுனால பகைகள் வரக்கூடும். ஒன்பதாம் இடத்துல சனி சஞ்சரிப்பதா மன உளைச்சலும் சங்கடங்களும் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்கும். உடல் நலனிலும் சற்று கவனமாக இருத்தல் நல்லது. எந்த காரியமானாலும் சற்று சிந்தித்து செய்யுங்க. பிறரோட பேசும்போதும் பழகும் போதும் நிதானமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ராசியில் சுக்கிரன் ரெண்டில் புதன் சஞ்சரிப்பதால் எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள். குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால சிக்கனத்தோடு செயல்படுறது நல்லது. சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலும் சற்று கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மத்தியில் கடகராசிக்கு சுக்கிரன் செல்வதனால பணப்புழக்கம் அதிகரிக்கும். பாக்கியஸ்தானத்தில் சனி வக்கரம் அடைந்து இருக்கிறார். அஷ்டமாதிபதி வக்கரம் பெற்றிருப்பது ஒரு வகையில் நல்லது தான். தயதாட்சண நிறைந்த தர்ம சிந்தனையுள்ள உங்களுக்கு இன்னும் தடுமாற்றமடைய காரணம் உங்களுடைய கெட்ட கிரகங்களோட பாதக செயல்களே. பிறவிலிருந்தே கொஞ்ச காலம்தான் தாய் தந்தையரோட செல்வாக்கில் இருந்திருப்பீங்க. பிறகு நாள் போக போக கிரக கோளாறுகள் ஆரம்பித்து சிறு வயதிலேயே பல கஷ்டங்களையும் அனுபவித்து பல பேரோட ஆதரவிற்கு கட்டுப்பட்டு சுகமும் துக்கமுமாக இத்தனை நாள் கழித்து வந்தீர்கள். இது உங்களோட சாமர்த்தியமும் சாதுரியமுமே காரணம். அதுபோல் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கண்டாலும் சரி, வானமே இடிந்தாலும் மனங்கலங்காத தைரியத்தை மாத்திரம் ஆண்டவன் கொடுத்துருக்கான். குடும்ப கவலை உங்களுக்கு பல குறைபாடுகளை தருகிறது என்றாலும் பல எதிரிகளின் பொறாமையும் பல வஞ்சகமான சதித்திட்டங்களும் நிறைந்திருக்கிறது வருந்தத்தக்கது. இருந்தாலும் இவ்வளவு காலம் கஷ்டத்தையே அனுபவிச்சோமே, இனியாவது நல்ல காலம் பிறக்காதா, நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனிதனா விளங்க மாட்டோமா, குடும்ப கஷ்டம் நீங்கி உறவுக்காரங்களை மத்தியில் நல்ல விதமாக வாழ மாட்டோமான்னு உங்கள் மனது ஏக்கமடையலாம். கவலைப்படாதீங்க. மூணு மாதம் வரை இந்த கிரகம் பாதிப்பு உண்டாகும். பிறகு எதை செய்தாலும் வெற்றி கிடைக்கும். இருபத்தேழு நாளைக்கு நவகிரகங்களை வணங்கி வர நாளுக்கு நாள் உங்கள் கவலைகள் தீரும். இது மத்தியம காலம். இப்போ பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊருக்கு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து வாருங்கள். சிவனுக்கு வில்வ மாலை சாற்றி வாருங்கள். பாதாள பைரவர் சக்கரத்தோட இருக்கிற கோவிலுக்கு சென்று அங்கு ஒரு வெள்ளை பூசணிக்காயை வாங்கி இரண்டாக வெட்டி அதில் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ தீபமேற்றி வர உங்களுக்கு எல்லா மங்களமும் உண்டாகும்.